அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதுனா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நபிக்கு ஸலவாத் கூறியவனாக எனது உரையை துவங்குகிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் தினந்தோறும் தீனியாத் என்னும் பாடத்தை பார்ப்போம் இன்று முதல். இன்று நமது பாடம் இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை இறை நம்பிக்கைன்னா என்ன? நம்மளோட ஈமானோட நம்பிக்கை, அல்லாஹ்வை நம்புறது. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்க, அல்லாஹ்வின் தாத் என்றால் என்ன? தாத் என்றால் என்ன கேட்குறாங்க. அல்லாஹ்வின் உள்ளமைக்கு அல்லாஹ்வின் ஜாத் என்று சொல்லப்படும். அல்லாஹ் என்பது அவனுடைய தாத்தின் பெயராகும். அல்லாஹ்வோட உள்ளமைக்கு வந்து அல்லாஹ்வோட தாத் என்று சொல்லப்படுமா? அல்லாஹ்வும் அவனோட தாத்தோட பெயரா? செகண்ட் கொஷின், அல்லாஹ்வின் ஷிஃபாத் என்றால் என்ன? அல்லாஹ்வோட ஷிஃபாத்னா என்ன கேட்குறாங்க. சொல்கிறாங்க பாருங்க. அல்லாஹ்வின் பண்புகளுக்கு அல்லாஹ்வின் ஷிஃபாத் என்று சொல்லப்படும். அல்லாஹ்வோட பண்புகளுக்கு அல்லாஹ்வின் ஷிஃபாத் என்று சொல்வாங்களா. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன் போன்ற அல்லாஹ்வின் திருப்பே நாமங்கள் அவனின் பண்பு பெயரா பெயர்களாகும். தேர்ட் கொஷின், அல்லாஹ்வின் ஷிஃபாத் என்னும் பண்பு பெயர்களின் மிக முக்கியமானவை யாவை? அல்லாஹ்வோட முக்கியமான ஷிஃபாத்தோட பெயர்களை சொல்ல சொல்கிறாங்க. என்னென்ன கேட்குறாங்க இப்போ சொல்லுவாங்க பாருங்க. ஹையுன் உயிருள்ளவன், சமீ உன் செவியுறுப்பவன், செவியுறுப்பவன்னா கேட்கிறவன், பசீருன் பார்க்கிறவன், அவன் அகிலத்தையும் பார்ப்பான், காதிருன் பேராற்றல் மிக்கவன், அவனால் முடியாததே எதுவுமே இல்லையா, முத்தகல்லிமுன் பேசுகிறவன், அவன் எல் பேசுவானா, முரீதுன் நாடுகிறவன், அவன் அவன் நாடுனது மட்டும்தான் செய்ய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், மழை பெய்யுது, அவன் நாடுனாதான் மழை பெய்யும். நெக்ஸ்ட்டு ஆலிமுன் அறிகிறவன். இந்த ஏழும் அல்லாஹ்வின் வாஜிபான ஷிஃபாத் ஆகும். இந்த ஏழும் வந்து.